அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அடா பாவீங்களா, சீமான் மேலே உங்களுக்கு இவ்வளோ வன்மமா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அமைந்திருக்கு. இது குறித்த முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். பிறந்த நாள் அன்னைக்கு கூட தங்களுடைய நிர்வாகிகளோடையும் தன்னுடைய குடும்பத்தோடையும் சீமான் நிம்மதியாக இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவே தற்போது இந்த திமுகவுடைய கைகூலிகள் பார்த்தீங்கன்னா பல வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உதாரணத்திற்கு சர்க்காசமாக பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறேன் அப்படின்னு முழுக்க முழுக்க சீமான கலாய்ச்சி மட்டுமே வாழ்த்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. உதாரணத்திற்கு யூடியூப் ரூட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா தற்போது தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் சீமானுக்கு வாழ்த்து சொல்கிறேன் அப்படின்னு சீமானுக்கு விஜயலட்சுமியுடைய தாய் கேக் ஊட்டுற மாதிரியான ஒரு போட்டோ போட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறதும், கபிலன் போன்ற நபர்கள்லாம் சீமானை கலாய்த்த மாதிரியான புகைப்படங்களை போட்டு சீமானை கலாய்க்கிற மாதிரியான புகைப்படங்களை போட்டு வாழ்த்து சொல்லியிருக்கிறதும் உண்மையிலேயே இவங்களாம் மனிதநேயம் உள்ளவங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அமைந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் உச்சகட்டமாக போயிட்டு முந்தைய தினங்களில் கருணாநிதி குறித்து சீமான் பேசிய பல விஷயங்களை தற்போது தோண்டி எடுத்து சீமான் மேல கரூர் நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வழக்கு பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வழக்கிற்கு சீமான் நேரில் ஆஜராகணும் அப்படின்னு நீதிமன்றமும் வலியுறுத்தியிருக்காங்க. பிறந்த நாள் அன்னைக்கு கூட ஒரு மனுஷன் நிம்மதியாக இருந்துடக்கூடாதா அப்படின்னு கேட்குற வகையில் தான் இந்த ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அமைந்திருக்கு. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி குறித்தும் தமிழக வெற்றி கழகம் குறித்தும் பல விஷயங்கள் தற்போது ட்விட்டர், யூடியூப், ஃபேஸ்புக் அப்படின்னு எல்லா வலைதளங்களுமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு பெரிய மோதல் போகுது அப்படின்னும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் முழுக்க முழுக்க சீமானை எதிர்க்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை திமுகவுடைய ஐடி விங்கும் திமுகவுடைய கைகூலிகளும் உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா முழுக்க முழுக்க விஜய் ரசிகர்கள் சீமானுக்கு எதிராக மாறணும் அப்படின்ற போக்குல தான் இந்த ஒரு விஷயம் அமைந்திருக்கு. எந்த ஒரு பக்கமும் சீமானுக்கு ஒரு ஆதரவு வந்துடக்கூடாது அப்படின்றதுல இறங்கி வேலையை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க திமுகவுடைய IT wing. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், பிறந்தநாள் அன்னைக்கு கூட இந்த மாதிரியான செயல்களை செய்யக்கூடிய ஆட்களை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கருத்துக்களை உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.